தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நவம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமைக்கு இரவு ஒன்பதரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களான நம்மளுடைய தூத்துக்குடி, ராமநாதபுரம், அதே போல் நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம், டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர் என பல்வேறு இடங்களில் இன்றைக்கி மழை வெளுத்து வாங்குதுன்னு சொல்லலாம். பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவானது. நம்மளுடைய வரலாற்று சாதனை படைச்சிருக்குன்னு சொல்லலாம். ராம ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் கடந்த நூற்றி இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி அதிகபட்சமாக பெய்த மழையை விட இந்த வாட்டி பெய்த மழை கூடுதலாக இருக்குன்னு சொல்லலாம். அதிகபட்சமாக கடந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில், குறிப்பாக ஒரு ஆறு மணி நேரம் முதல் எட்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச மழை அளவு நம்மளுடைய ராமேஸ்வரத்தில் பதிவாகியிருக்கு. நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் பதிவாகிருக்குன்னு சொல்லலாம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சீர்காழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த அளவு மழை பதிவானது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு மழையானது அதிகமாக பதிவாகியிருக்கு. தங்கச்சி மடத்தில் ஒரு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும், அதே போல் ராமேஸ்வரத்தில் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும், ராமநாதபுரத்தில் ஒரு பத்து சென்டிமீட்டரும் என பல்வேறு இடங்களில் அந்த சரௌண்டிங்கில் பாம்பன் சரௌண்டிங் என பல்வேறு இடங்களில் ஒரு தீவிரமான மழை மேகங்கள் உருவாகி அந்த மழையை கொடுத்துருக்கு. நீங்கள் இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். அந்த ஒரு வலுவான மழை மேகங்கள் பெரும்பாலான இடங்கள் இல்லாமல் அந்த ஒரு ராமேஸ்வரம் பகுதியில் அந்த கடல் பகுதியில் உருவாகி அது அந்த அதன் வழியாக பயணிக்கிறதை நீங்கள் இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் அதை பற்றி ஒரு தகவலும், தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய மழை எப்போது இருக்க போகுதுங்கிற தகவலும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். கடந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் மதியம் ஆறு மணி வரைக்கும் பதிவான மழை அளவுகளை பார்ப்போம். அதில் அதிகபட்சமாக தமிழ்நா தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் நாற்பத்தோரு சென்டிமீட்டரும், அதுக்கு அடுத்தபடியாக தங்கச்சி மடத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும், அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது நம்மளுடைய மண்டபத்தில் ஒரு இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இதெல்லாம் டாப் த்ரீ இடங்களில் இருக்கக்கூடிய ம இடங்கள். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால், நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்தில் ஒரு எட்டு முதல் பத்து சென்டிமீட்டரும், காரைக்கால் பகுதியில் ஒரு ஆறு ஏழு முதல் சென்டிமீட்டரும் பதிவாகியிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து சென்டிமீட்டருக்குள்ளே அந்த ஏரியாவில் மழை பதிவாகியிருக்கு. வேதாரண்யத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் வரைக்கும், அதாவது தொண்ணூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகியிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழை கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக வேதாரண்யத்தில் இருக்குது. அதாவது வேதாரண்யத்தில் பதிவானது கடந்த நான்கு ஐந்து நாட்களாக, அது இருபத்தி நான்கு மணி நேர மழை அளவு கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் இந்த டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை பெய்து வந்த நிலையில் இனி வரக்கூடிய நாட்கள் அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் மழையோட அளவு சற்று குறைந்து இருக்கக்கூடும். அதாவது இந்த ஒரு மழையானது தீவிரமானது இனி இரவுலேருந்து படிப்படியாக குறையக்கூடும். பெருசாக இனிமே மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு பெரிய ஈவெண்ட், அதாவது ஒரு இருபது சென்டிமீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மேலே மழை கொடுக்கக்கூடிய ஈவெண்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிவுக்கு வந்ததுன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் அதிகமாக அந்த இடங்களில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கொள்ளும்.
அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு இந்த ஏரியாலாம் மழை எதிர்பார்க்க முடியாது. அடுத்த மழையாக நம்மளுடைய இருபத்தி நான்காம் தேதி ஒரு காற்றுடைய வேறுபாடு காரணமாக ஒரு இரண்டு நாட்கள் பரவலாக மழை பெய்யும். இருபத்தி ஆறாம் தேதி வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியினால் மழை எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நிகழ்வு எந்த திசையை நோக்கி நகரக்கூடும், எங்கே நகரும் என்று. இப்போ வரைக்கும் அது நம்ம நம்ம சைடில் ஐடியா நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ப்ரெடிக்ஷனுங்கிறது கண்டிப்பாக மாற மாற்றம் அடையக்கூடியது. இந்த நேரத்தில் எம்ஜிஓ இருக்குது, அது வலுவான நிகழ்வாக இருக்கலாம். இந்த ஒரு நேரத்தில் இன்னொன்று பதிவு செய்ய ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நிகழ்வு எந்த அளவுக்கு வலிமை அதிகமாக இருக்கோ அது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி கண்டிப்பாக நகரும். அதுக்கு மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வலிமை இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஆந்திரா அல்லது ஒடிசா நோக்கி நகரக்கூடும். இதே ஓரளவுக்கு வலிமை ஒரு மாட்ரேட்டாக ஒரு மிதமான அளவில் ஒரு தாழ்வு மண்டலமோ ஒரு புயலாகவோ இருந்ததுன்னா தமிழ்நாடு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்ட காலகட்டத்தில் மேற்கத்திய இடையூறு, அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்வும் வர இருக்கிறதுனால நம்ம இந்த ஒரு வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் என்சம்பிள் மாடல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடல்ஸை தாண்டி நம்மளுடைய தனிப்பட்ட வானிலை ஆய்வாளர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அந்த மாடல்ஸ் வந்து பார்க்கும்போது மோரோவர் வரக்கூடிய நிகழ்வு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஓரளவுக்கு மிதமான வலிமையில் இருக்கக்கூடும். அதாவது ஒரு தாழ்வு மண்டலமோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ இருக்கக்கூடும். கண்டிப்பாக புயலாகவும் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு நிகழ்வு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த புயல் கேட்டகரியை தாண்டி கேட்டகரி தீவிர புயல், அதிதீவிர புயலுங்கிற அந்த ஒரு கேட்டகரி போச்சுன்னா தான் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடும். நம்ம குறிப்பாக சொல்லணும்னா நம்ம மிச்சாங் புயல் கடந்த வருஷத்தை எடுத்துக்கணும், அதே போல் தான் வந்து இருந்தது. இந்த வருடமானது இப்போ வரக்கூடிய நிகழ்வு பெரும்பாலும் அந்த ஒரு மிதமான அளவில் இருக்கக்கூடும். கண்டிப்பாக இது வந்து இலங்கை வழியாக பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனால் தமிழ்நாடு கண்டிப்பாக பயன்பெறுமானால் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க போகிறதில்ல. இருபத்தி மூணாம் தேதி இந்த ஒரு நிகழ்வு உருவாக போகுது. இந்த ஒரு வலிமையில் இருந்தால் இந்த திசை திசை நோக்கி நகரம் நம்ம சொல்லியாச்சு. இதுக்கு மேலே அந்த ஒரு நிகழ்வு உருவான பிறகு தான் நம்மளுடைய கணிப்புகள் வெளியே வரும். அதனால் அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது வரைக்கும் மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒடிசா காமிக்கும், ஆந்திரா காமிக்கும், தமிழ்நாடு காமிக்கும், ஸ்ரீலங்கா காமிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு புயலுடைய வலிமையை பொறுத்து அந்த ஒரு திசைகள் மாற செய்யும். அதனால் மாடல்ஸை இப்போதைக்கு பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து அந்த ஒரு ஒரு நிகழ்வு உருவான பிறகு பார்க்கறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் அடுத்த ஒரு தகவலோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.